Okay, right, போலாமா?
கொஞ்சம் பேசாம இருங்க.
இன்று காங்கிரஸ் பேரியக்கத்தின் ஸ்தாபன நாள் ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி ஐந்தாம் ஆண்டு டிசம்பர் மாதம் இருபத்தி எட்டாம் தேதி துவங்கப்பட்டது. நூத்தி நாற்பது ஆண்டுகளை கடந்து இந்திய தேசிய மக்களுக்காக குரல் கொடுத்து வரும் ஒரே இயக்கம் காங்கிரஸ் பேரியக்கம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதுல மோதிலால் நேருவிடமிருந்து ஜவஹர்லால் நேரு அவர்கள் அகில இந்திய காங்கிரஸ் கமிட்டி தலைவரை அந்த பொறுப்பை ஏற்கும் பொழுது பூரண சுயராஜ், இந்த தேசத்திற்கான முழு சுதந்திரத்தை அடைந்தே தீருவோம் என்று முழக்கமிட்டார்கள் ஜனவரி இருபத்தி ஆறாம் தேதி. அந்த அடிப்படையில் தான் இன்று குடியரசை நாம் ஜனவரி இருபத்தி ஆறு கொண்டாடி கொண்டிருக்கிறோம். எந்த நோக்கத்திற்காக தன் உயிரை நீத்து மதச்சார்பின்மையோடு இந்த தேசம் அமைய வேண்டும் என்று விடுதலை பெற்று தந்தார்களோ அந்த தலைவர்கள் எல்லாம் தியாக தீபங்களாக இன்றும் இந்தியா முழுவதும் காட்சியளித்து வருகிறார்கள். ஆனால் இப்பொழுது அரசியலில அரசியலமைப்பு சட்டத்தை சிதைத்து மதச்சார்பின்மை இல்லை, இங்கு யார் இருக்க வேண்டும் என்பதை ஒரு சாரார் தீர்மானிப்போம் என்று பாஜக ஆட்சியில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இன்றும் விடுதலை போராட்ட வீரர்கள், சுதந்திர போராட்ட தியாகிகள் அனைவரும் படமாகவும் பாடமாகவும் இந்த தேசத்தில காட்சியளித்துக் கொண்டிருக்கிறார்கள். இதையெல்லாம் சிதைக்க வேண்டும் என்றுதான் பிஜேபி அரசு தொடர்ந்து செயல்படுகிறது. இதையெல்லாம் இந்திய தேசிய மக்கள் அனைவரும் ஒன்று சேர்ந்து ஜனநாயக சக்திகளோடு கைகோர்த்து முறியடிக்க வேண்டும். இதுதான் ஸ்தாபன காங்கிரஸ் நாளிலுடைய காங்கிரஸ் பேரியக்கத்தினுடைய கோரிக்கை. ஓகே,
தூய்மை பணியாளர்கள் தொடர்ச்சியாக போராட்டத்தில் ஈடுபட்டு வரும் ஒரு சூழல்ல ஏழாவது மண்டலத்தில் மட்டுமே வராத, அதாவது பணியில் ஈடுபடாத தூய்மை பணியாளர்களுக்கு சம்பளம் போடப்பட்டிருப்பதாக ஒரு கோடி ரூபாய் ஊழல் நடந்திருப்பதாக ஆதாரத்துடன் மாமன்ற உறுப்பினர் நிரூபிச்சிருக்காங்க. இது எப்படி?
எந்த மாமன்ற உறுப்பினர் அவர் நிரூபிச்சார்?
அவர் உமா ஆனந்த்ன்ற மாமன்ற உறுப்பினர் முப்பத்தி ஆறாவது அவங்க
பாஜக உறுப்பினர் சொல்றதெல்லாம் சரியா இருக்குமா?
இல்ல கணக்குல போடப்பட்டது, வங்கி கணக்குல போடப்பட்டது.
ஃபர்ஸ்ட் அவரை போய் உத்தரப்பிரதேசத்துலையும் ராஜஸ்தான்லையும் மத்திய பிரதேசத்துலையும் சத்தீஸ்கர்லையும் என்ன நடக்குதுன்னு போய் பார்க்க சொல்லுங்க. அதுக்கப்புறம் இங்கே வந்து பார்க்க சொல்லுங்க. C A G controller of auditor general ரிப்போர்ட்டை போயிட்டு அந்த பாஜகவுடைய மாமன்ற உறுப்பினர் பார்க்க சொல்லுங்க. அதனால போராட்டம் நடக்குது, அதில் மாற்று கருத்து இல்லை. போராட்டத்துக்கு காங்கிரஸ் பேரியக்கம் முழு ஆதரவு கொடுத்துருக்கு. தூய்மை பணியாளர்களுடைய விஷயத்தில் முழு கவனம் செலுத்த வேண்டும், அவர்களுக்கு உரிய உரிமையை பெற்றுத்தர வேண்டும் என்று காங்கிரஸ் பேரியக்கம் அந்த போராட்டத்தில் தன்னை இணைத்திருக்கிறது. அது வேறு. ஆனால் அந்த மக்களுக்காக போராடுகிறோம் என்ற நீலி கண்ணீர் வடிக்கும் பாஜகவுக்கு எந்தவித தார்மீக பொறுப்பும் கிடையாது. அவங்களுக்கு என்ன தகுதி இருக்கு போராட்டத்தை காலத்தை பற்றி பேசுறதுக்கு? இப்போதான் நான்கு இந்த நான் ஒரு ரெண்டு மூணு நாட்களுக்கு முன்னாடி தேவாலயங்கள்லாம் தாக்கியிருக்காங்க. இப்போ இன்னைக்கு படமாக இருக்கிற இந்த தேசத்துடைய தலைவர்கள் படத்தெல்லாம் வச்சு இன்னைக்கு வணங்கியிருக்கோம், அவர் புகழ் பாடி இருக்கோம், மலரஞ்சலி செலுத்தியிருக்கோம். எந்த நோக்கத்திற்காக நாடு விடுதலை பெற்றது? எந்த நோக்கத்திற்காக இந்த தலைவரெல்லாம் தன்னுயிரை தியாகமாக்கி கொண்டார்கள்? ஆனால் அது நடக்குதா இன்னைக்கு? அதனால பாஜக உறுப்பினர் பேசுறதுக்கு எந்தவித தார்மீக அடிப்படை உரிமையும் கிடையாது.
சார், ஒரு பாரம்பரியமான காங்கிரஸ் கட்சி, கிட்டத்தட்ட நூத்தி நாற்பது வருஷம் பழமையான கட்சி. அந்த கட்சியினுடைய இன்றைய தலைமுறையில நீங்க ஒரு மாநில தலைவர் இருக்கீங்க. அந்த கட்சியினுடைய பெருமையும் சொல்றீங்க, அந்த தலைவர்களுடைய பெருமையும் சொல்றீங்க. அவ்வளவு பெருமை வாய்ந்த ஒரு கட்சி இன்னைக்கு வந்து இவ்வளவு தடுமாறுறதுக்கு என்ன காரணம்? உங்க கட்சி தான் சார் தடுமாறுது.
நாங்கள் எங்கே தடுமாறுறோம்? எதில் தடுமாறுறோம்?
இல்ல, உங்க நீங்க இங்க ஸ்டடியா நிக்கிறீங்க,
ஸ்டெடியாக நிற்கிறோம்மா. நாங்கள் எங்கே தடுமாறுறோம்? ஆ எங்க எல்லாரும் தான் ஸ்டெடியாக நிற்கிறோம்.
இங்க கட்சி ஆபீஸ்ல ஸ்டடியா இருக்கிறீங்க. ஆனா வெளியே ஒரு ஆட்சி அதிகார பீடத்துக்கு வர்றதுல எல்லா மாநிலங்கள்லையும் காங்கிரஸ் தடுமாறுது. இதுக்கு வந்து என்ன காரணம் நினைக்க? பாரம்பரிய
தடுமாறுறாங்க இல்லைங்க. வாக்கு அரசியல் காங்கிரஸுக்கு எந்த காலத்துலையும் கிடையாது. வாக்கு மட்டும்தான் அரசியல் கிடையாது. வாக்கு அரசியலுக்காகவும் வாக்கு திருட்டுக்காகவும் நிலைப்பாட்டை மாற்ற முடியாது. காங்கிரஸுக்கு என்று ஒரு கொள்கை கோட்பாடு இருக்குது. இது இன்னைக்கு இல்லை, ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தஞ்சில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதில் இது வந்து வகுத்து கொடுத்துருக்காங்க எங்கள் மாபெரும் தலைவர்கள். நாங்கள் அதில் சிறிதளவும் விலகாமல் நேர்மையாக நேர்கோட்டில் எங்களுடைய பயணம் தொடருது. எல்லா மக்களுக்குமான கட்சி. இப்போ பாஜக அது மாதிரி எல்லா கட்சிக்கு மக்களுக்கான கட்சின்னு சொல்ல முடியுமா? உத்தரப்பிரதேசத்தில் நானூற்றி இருபது சட்டமன்ற தொகுதிகள், எங்கேயாவது ஒரு சிறுபான்மை மக்களுக்கு ஒரு தொகுதி ஒதுக்கியிருக்காங்களா? கேட்டால் சொல்கிறாங்க எங்களுக்கு சிறுபான்மை மக்கள் வந்து தேவையில்லை, வாக்களிக்க மட்டும் தேவைன்றாங்க. அப்போ இதுதானே வந்து வாக்கு அரசியலாக மாறுது, வாக்கு திருட்டு அரசியலாக மாறுது. காங்கிரஸ் பேரியக்கம் ஒரு நாள் கொள்கை கோட்பாட்டில் தெளிவாக இருக்கும். நாங்கள்
இல்ல, வாக்கு அரசியல் நீங்க பண்ணல, அதை ஒத்துக்கிடுவோம். ஆனா அப்போ அதே நேரத்தில் கட்சியினுடைய செல்வாக்கு என்னாச்சு?
எங்க செல்வாக்கு என்ன இருக்கு? எங்க செல்வாக்கோட தான் இருக்கோம் நாங்கள்.
இல்ல, செல்வாக்கு இருந்தா உங்களுக்கு வாக்கு அரசியல் தன்னந்தனியா வந்துருமா? உங்களுக்கு செல்வாக்கு நிறைய இருந்தா வாக்கு அரசியலை த புறந்தள்ளிட்டு அது மேல வருமா?
ஏங்க, மக்கள் வாக்களிச்சாங்க, மக்கள் தீர்மானிக்கிறாங்கன்னா காங்கிரஸ் வெற்றி பெறும். அங்கே மக்கள் தீர்மானிக்கலையே, அந்த மிஷினும் தேர்தல் ஆணையமும் தானே தீர்மானிக்குது. சொல்லுங்க, யார் தீர்மானிக்கிறாங்க? இவர் வெற்றி பெற வேண்டும் என்றால் யார் தீர்மானிக்கிறது? மக்களா தீர்மானிக்கிறாங்க? மக்கள் தீர்மானிக்கிற காலம்லாம் போயிடுச்சு. தேர்தல் ஆணையமும் அங்க இருக்கிற ஒரு பொட்டியும் தீர்மானிக்குது.
இல்ல இல்ல, மிஷின் தீர்மானிக்குன்னு சொல்லி நீங்க ஒரு பிரிவு சொன்னாலும் உங்க காங்கிரஸ் கட்சியில இருந்து அந்த மிஷின் தான் நல்லதுன்னு சொல்றவங்களும் இருக்கிறாங்க, தலைவர்களே சொல்றாங்க.
அது அவங்க அவங்களுடைய அவங்க அவங்களுடைய சொந்த கருத்து. நாம் என்ன பண்ண முடியாது? அவங்க கருத்து அவங்க தெரிவிக்கிறாங்க.
தேர்தல் வரக்கூடிய
திமுக அதிமுக எல்லாம் தேர்தல் வாக்குறுதி குழு அமைச்சிட்டாங்க, மக்கள் பேசுனாங்க. காங்கிரஸ் என்ன வாக்குறுதிகளுக்காக குழு?
இன்னும் ஓரிரு நாட்களில் அந்த குழுவை நியமிக்க இருக்கிறோம், அறிவிப்பு செய்வோம்.
சார் தேர்தல் வரக்கூடிய நேரத்துல பல்வேறு கட்ட போராட்டங்களை ஆசிரியர்கள், செவிலியர்கள் தொடர்ந்து போராட்டத்தில் ஈடுபட்டு இருக்கிறாங்க. தேர்தல் வாக்குறுதி நிறைவேற்றக்கூடிய
அதுதாங்க ஜனநாயகம். போராடலன்னா இது ஜனநாயகம். இது வடகொரியாவா? இது இது தமிழ்நாடு. இது வடகொரியாவில் போராட முடியாது, இது தமிழ்நாட்டில் போராடலாம்.
ஆளுங்கட்சியான திமுக நிறைவேற்றிருக்கணும் இல்லையா?
அதனால போராட்டம் என்பது தான் ஜனநாயகம். போராடிட்டே இருப்பாங்க. நாங்கள் அவங்களும் காங்கிரஸ் பேரியக்கும் குரல் கொடுத்துட்டே இருக்கோம். போராட்டக்காரருடைய குரல்களை கொஞ்சம் செவிசாய்த்து அரசு கேட்க வேண்டும், நாங்களும் சொல்லிட்டு தான் இருக்கோம்.
வலியுறுத்தப்பட்டிருக்கா சார் திமுக?
வலியுறுத்தி இப்போ கூட ஒரு போராட்டத்தில் கலந்துக்க போகிறோம். கம்யூனிஸ்ட்டு கூப்பிட்டுருக்காங்க. இன்னும் ஒரு அரை மணி நேரத்தில் அந்த போராட்ட களத்தில் இருக்க போகிறோம். Right, thank you.
அப்படியே எடுத்து.